Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஃபீலிங்கான ஒரு vlog தான். இன்றைக்கி ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த vlog எடுக்கும் போதே. ஏன்னா இருபது வருஷமாக கூட இருந்தது இப்போ இல்லாமல் இருக்கும்போது நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, அது மாதிரி தான் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் எங்கள் கூடவே எங்கள் வீட்டிலேயே இருபது வருஷமாக இருந்துச்சு. இப்போ வெட்ட எங்களுக்கு மனசே இல்லை, இருந்தாலும் வெட்டி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்களே ஏதோ சரி வெட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெட்டிட்டோம். இந்த மரம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஏதாவது மழை இல்லை பெஞ்சு காற்றடிச்சா மே விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து வெட்டுறோம். எங்கள் வீட்டில் வந்து இந்த ஒரே ஒரு தென்னை மரம் தான். இது இருக்கிறனால நாங்கள் கடையில் வந்து எண்ணெய்ங்கிறது வாங்கவே மாட்டோம். தலைக்கு தேய்க்கிறதா இருந்தாலும் சரி, சமைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மரம் தான். நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த மரத்தில் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். யார்கிட்டையும் எதுவுமே வாங்க மாட்டோம். எண்ணெய் வந்து கடையில் வாங்கவே மாட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரில, இந்த மரத்தை வந்து வெட்டிட்டோம். இந்த சைடு வந்து பாத்ரூம் கிச்சன்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முக்கியமாக வந்து வெட்டுறோம். அது மாதிரி ரொம்ப நீளமாக இருக்குது, விழுந்துரும், அப்புறம் பிரச்சனை பில்டிங்லாம் வந்தால் அப்படி சொல்லிட்டு தான் வந்து வெட்ட சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து வெட்டிட்டாங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாத்தையுமே என் தங்கச்சி தம்பிங்களை எல்லாருமே எடுத்துகிட்டு போய் எங்கள் கொல்லையில் வந்து போட்டுட்டாங்க. அந்த மரத்தில் உள்ள அந்த இலையெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து மிஷின் வச்சு தான் வெட்டினாங்க. கீழேருந்து ஒருத்தவங்க கயிறு கட்டி பிடிச்சி இந்த மாதிரி இழுத்துக்கிறாங்க, மேலேருந்து வந்து வெட்டுறாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மரத்தில் வந்து இளநி வந்து நாங்கள் இதுவரை குடித்ததே கிடையாது. ஃபுல்லுமே தேங்காய். நாங்களும் அதுவும் வெட்ட மாட்டோம். அதுவாக வந்து காஞ்சி கீழே விழுக விழுக நாங்கள் வந்து சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் எண்ணெய்க்கு வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். நாங்கள் வந்து எதுவுமே இந்த மாதிரி ஆள் வீட்டெலாம் பிடுங்கலாம் மாட்டோம். கீழே விழுகிறத வச்சு தான் நாங்கள் அதை சேவ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நாங்கள் எண்ணெய்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து பண்ணிகிட்ருந்தோம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எண்ணெய் வந்து ஆட்டிக்கிடுவோம், தலைக்கும் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கும். ஃபுல்லாக வெட்டினதுக்கப்புறமா மேலே வந்து குருத்து வந்து எடுத்தரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது வந்து எப்படி எடுப்பாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ கிட்டேக்க வந்து பார்த்தது கிடையாது. ஃபுல்லாக வந்து அந்த மிஷின் வச்சு அறுக்கிறனால ஈஸியாக அவங்களுக்கு வந்து வேலை வந்து முடிஞ்சிருது.
மேலே உள்ள மட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த உள்ளே இருக்கிற குருத்து மட்டும் என்கிட்ட வந்து எடுத்து வந்து கொடுத்துருந்தாங்க. பாதி வந்து குருத்து மாதிரியே இருக்கும், ஆனால் அது வந்து மட்டை. உள்ளே இருக்கிறது தான் குருத்து, நல்லா சாஃப்டாக இருக்கிறது. இது எப்படி டேஸ்ட் இருக்க போகுதுன்னு தெரில, நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து பார்ப்போம். இந்த குருத்து பாருங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மரத்தை வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மரத்தில் உள்ள தேங்காய் எதுவுமே ரொம்ப பெருசாக இருக்காது, எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்கும். இப்போ தான் நாங்கள் வந்து இளநீ வந்து சாப்பிட்றோம் ஃபஸ்ட் டைமாக. இளநீ ஃபுல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, தண்ணிலாம் நல்லா இனிப்பாக இருந்துச்சு. நாங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இதுவரை நாங்கள் இந்த மரத்தில் வந்து இளநீ குடித்ததே கிடையாது. ஃபுல்லாமே தேங்காய், அதுவும் நாங்கள் தேங்காய் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணவே மாட்டோம். எப்பயாவது ஒரு நாள் வந்து சட்னிக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். இது ஃபுல்லுமே எங்களுக்கு வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்கு தான் யூஸாகவே இருக்கும். இப்போ தான் நாங்கள் வந்து மரத்தில் வெட்டவும் இது ஃபுல்லாக இளநீ கண்டிப்பாக குடித்தோன்னு சொல்லிட்டு வெட்டி பார்த்தோம். எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏதோ எங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எல்லா இளநியுமே குடிச்சிட்டு அதில் உள்ள வழுக்கையெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அதெல்லாம். ஆனால் இதுக்கப்புறம் இந்த மரத்தில் இருந்து ஒன்றுமே எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம வந்து நல்ல ப்ளேஸில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு மனசை ஏதோ ஆறுதல் படுத்திட்டு குருத்தை பிரித்து குருத்தில் உள்ளே இருக்கிற அந்த ஓலை குருத்து இதெல்லாமே சொல்லுவோம்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோதான் இந்த விளாக். இது மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.